ஆர்கேஎம் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம கஸ்டமர் வந்து இந்த ப்ளவு சாரீ புது சாரீ, ஆனால் என்ன மேரேஜுக்கு வாங்கி கொடுத்த சாரீ ஒரு டைம் கூட கட்டலை. நாங்கள் லேஸ் ஒர்க் எல்லாமே வச்சு Blouse ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு டைம் கூட அவங்க போடவே இல்லை. கையில் ஒரு பார்டர் இருந்தது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கப் ஷேப் எதுவுமே பத்தலை, உடம்பு ஹைட் எல்லாமே எதுவுமே பத்தலை அப்படின்றாங்க. ஆனால் எனக்கு இதே மேட்சிங் கலரில் எனக்கு ப்ளவுஸு கிடைக்கல, வேறு கொஞ்சம் ஷேடு டிஃப்ரெண்ட்லேயே கிடைக்கிது, இதே கிளாத்தும் இல்லை நாங்கள். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, சாரீலேருந்து ஒரு எழுபது பாயிண்ட் எடுத்து ப்ளவுஸ்க்கு எடுத்துக்கிட்டேன். திரும்பியும் அதாவது இதை எடுத்து ஸ்டிச் பண்ணிட்டேன். அது மேட்ச் பண்ணதுக்கு பழைய ப்ளவுஸோட பார்டர் எடுத்து இதில் அப்படியே வச்சுட்டேன். பாம்பாம் பஞ்ச பாம்பாம் வச்சு இதில் வந்து கழுத்துக்கு நெக் டிசைன் கொடுத்துட்டேன். இது வந்து பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் கொடுத்துருக்கேன். கைக்கு வேணாம், எனக்கு பார்டர் போதும்னு சொல்லிட்டாங்க. அதனால் இதை இப்படி ஸ்டிச் பண்ணேன். இப்போ அந்த சாரியில் என்ன பண்ணேன்னா, நான் இந்த இதை எடுக்கிற இடத்துக்கு நமக்கு அந்த கோல்டு கிளாத் தேவைப்படுது இல்லையா, அதுவுமே எனக்கு இந்த சாரியில் உள்ளது தான் வேணும் நாங்கள். அதனால் முந்தான பகுதியில் வந்து இந்த டிசைன் இருந்தது. அப்போது முந்தானையிலேயே அந்த பார்டர் இருக்குது முனியில், அந்த பார்டர் எனக்கு வேணுன்றாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இது வந்து லைனிங் உள் சைடு வந்து நம்ம ப்ளவுஸுக்கு கட் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துக்கு லைனிங் ஒன்றேகால் மீட்டர் எடுத்து இதில் ஜாயின் பண்ணிட்டேன். ஏ ஏற்கனவே இந்த சாரீ கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒன்றேகால் மீட்டர் எடுக்கும்போது நமக்கு Blouse எடுத்ததுக்கும் அதுக்கும் அளவு கரெக்டாக இருந்தது. மேட்சிங் டிஃப்ரெண்ட் இல்லாமல் இருக்கணும் கலரு. அதுக்கப்புறம் நம்ம கைலி மூட்டுற மாதிரி அந்த இடத்துல நம்ம மூட்டி விட்டுறணும், கைலி தைச்சி விட்டுறணும், உருட்டி அடிச்சிடணும் சைடில் எல்லா பக்கமும். இது கரெக்டாக வந்தது. இப்போ இந்த இடம் ஓகே, உள் சைடு முந்தான உள் சைடு பக்கம் ஓகே. இப்போ முந்தான சைடில் என்ன பண்ணேன்னா, இன்னொரு ஸ்டிச் பண்ணாமல் இருக்கேன், உங்கள்கிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணிடலான்னு வச்சுருக்கேன். கொஞ்சமாக அந்த குறிப்பிட்ட பகுதியை மட்டும் வெட்டி எடுக்கணும். அதாவது அந்த பார்டர் வேணுன்றாங்க, அந்த ஓரம் அப்படியே இருக்குது. குறிப்பிட்ட இடத்துல மட்டும் பார்டருக்கு பக்கத்தில் கொஞ்சமாக வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு ஒரு இந்த அளவுக்கு மட்டும் வெட்டி எடுத்தேன். வெட்டி எடுத்துட்டு அப்படியே அந்த கைலி மூட்டுறோம் இல்லையா, அது மாதிரியே வச்சு அடிச்சிட்டேன். வச்சு அடிச்சுட்டு இந்த தூக்கி விட்ட இடத்துல மட்டும் இன்னொரு தையல் போட்டு விட்டேன்னா இதில் நம்ம கட் பண்ணதே தெரியாது. இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். Thank you.